படத்தோட பேரு Anjaam pathira.
Anwar ஒரு கிரிமினாலஜிஸ்ட். இவரோட ஃப்ரெண்ட் அனில் அன்வரை ஒரு சைக்கோ கில்லர் கேஸ்ல இன்வால்வ் பண்ணுவாரு. அந்த சைக்கோ கில்லர் டெய்லி ராத்திரி ஒவ்வொரு போலீஸா கொன்னுட்டு அவங்க பக்கத்துல ஒரு சிலையை வைப்பான். அடுத்து சிலை செஞ்சவர் கில்லரை அடையாளம் காட்டக்கூடாதுன்னு கில்லர் அவரோட கண்ணை குருடாக்கிடுவான். ஆனா ஒரு நாள் கில்லரை சிலை செஞ்சவரோட பேத்தி பார்த்து வரைஞ்சு வைப்பா. அன்வர் க்ளூஸை வச்சு சிலை செஞ்சவரை சந்திச்சு கில்லரோட ஃபேஸ் பார்ப்பாரு. அந்த ஃபேஸ் அன்வருக்கு தெரியும். அந்த கில்லர் ஒரு ஃபேமஸ் சைக்காலஜிஸ்ட். அவன் பேரு பெஞ்சமின். பெஞ்சமின் சின்ன வயசுல தன்னோட அப்பாவோடையும் தங்கச்சியோடையும் சந்தோஷமா இருந்திருப்பான். ஆனா ஒரு ப்ரீஸ்ட் பெஞ்சமின் தங்கச்சியை பிரெக்னென்ட் ஆக்கிடுவான். அதோட அவன் ஃப்ரெண்ட் போலீஸ் அனில் இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவான். இந்த சோகத்துல அப்பா சூசைட் பண்ணிருப்பாரு. தங்கச்சியை ஊரை விட்டு அனுப்பிச்சிருப்பான். அடுத்து இந்த வேதனை பெஞ்சமின்குள்ள ஓடி பழிவாங்க சைக்கோ கில்லர்னு ஒரு பொய்யான வேஷம் போட்டு போலீஸ் ஆட்களை கொலை பண்ற மாதிரி இவன் பழிவாங்க வேண்டிய ஆட்களை கொன்றிருப்பான். அன்வர் பெஞ்சமினை ட்ரேஸ் அவுட் பண்ணி சண்டை போடுவாரு. அடுத்து போலீஸ் பெஞ்சமினை பிடிச்சு என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. ஆனா பெஞ்சமின் கடைசியா கொல்ல வேண்டிய அன்வரோட ஃப்ரெண்ட் அனில பெஞ்சமினோட தங்கச்சி வந்து கொன்றுவா. இத அன்வர் கண்டுபிடிச்சு பெஞ்சமின் தங்கச்சியை கூப்பிடுவாரு. அவளும் திரும்பி பார்த்து கிளம்பிடுவா. அப்ப அன்வர் அனில் சாக வேண்டிய ஆளுதான்னு முடிவு பண்ணி அவளை போக விட்டுருவாரு.